ஞானத்தின் ஒளியாக விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த லக்னாதிபதிக்கு வரக்கூடியது. அப்போ இந்த இடத்துல சூரியனும் புதனும் சேரக்கூடியது. அப்போ ஞானம், ஞானத்தின் ஒளி அவருக்கு கிடைக்கும். நல்ல விஷயம். இருந்தாலும் வக்ரகம் பெறுவதால் அவருடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாம் மாறுபட்ட ஒரு தன்மையில் இருக்கும். லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் எங்கே இருக்கிறாருன்னா ஆட்சியாக இருக்கிறார். சூரிய பகவான் ஆட்சி இருப்பது நல்லதா அப்படின்னா, சூரிய பகவான் மூன்றாம் அதிபதி தைரிய வீரிய ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய ஒரு சூரிய பகவான் ஆட்சி பெறுகிறார். அதனால் இங்கே சூரியன் ஆட்சி பெறுவது இந்த ஜாதகருக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தைரிய வீரிய ஸ்தானத்தை ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை தரக்கூடியது. அதாவது கலத்திரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நிலையையும் நமக்கு மேம்படுத்தி யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியவராக இருப்பார். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மிதுன ராசி நேயர்களே, இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் யோகமான பலனை தருகிறதா, ஒரு பலமான ஒரு விஷயமா இருக்கிறதா அப்படின்ற போது பார்த்தோம்னா, இந்த மிதுன ராசிக்கு ராசிநாதனாக வரக்கூடிய புத பகவான் எங்கே சஞ்சாரம் செய்கிறார் அப்படின்னா சிம்ம வீட்டில் சூரியனோட சேர்ந்து இருப்பார். அப்போ இந்த ராசிநாதன் பலம் பொருந்தி இருக்கிறாரா அப்படின்னும் போது இங்கே வக்ரகம் பெறுகிறார். லக்னாதிபதி வக்ரகம் பெறுவது நல்லதா அப்படின்னா இங்கு சில கடினமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். பொதுவாக லக்னாதிபதி வக்ரகமோ அஸ்தமனமோ பெறக்கூடாது. அப்போ இந்த இடத்துல புதனுக்கு அஸ்தமனம் இருக்குதான்னா, அப்போ புதனுக்கு பார் அஸ்தமனம்ன்றது பெருசாக இல்லை. அஸ்தமனம் நாம் என்னை பொறுத்த வரைக்கும் புதனுக்கு நான் அஸ்தமனம் பெருசாக சொல்ல மாட்டேன். ஆனால் சூரியனோடும் புதனும் சேர்ந்தால் புதாதித்ய யோகம் தான் கிடைக்கும். ஞானத்தின் ஒளியாக விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த லக்னாதிபதிக்கு வரக்கூடியது. அப்போ இந்த இடத்துல சூரியனும் புதனும் சேரக்கூடியது. அப்போ ஞானம், ஞானத்தின் ஒளி அவருக்கு கிடைக்கும். நல்ல விஷயம். இருந்தாலும் வக்ரகம் பெறுவதால் அவருடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாம் மாறுபட்ட ஒரு தன்மையில் இருக்கும். அப்போது எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கும்? ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை இருக்கும். எந்த ஒரு பாசிட்டிவ் தாட்ஸும் அவருக்குள்ளே வராது. இப்போ எடுத்த உடனே இதை முடிச்சிடலாம், இதை செஞ்சிடலாம், இது யோகத்தை கொடுக்கக்கூடியது, நமக்கு பாலத்தை கொடுக்கிறது, பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரம் இருந்தாலும் அவருக்கு எல்லாமே எப்படி இருக்கும், மனதளவில் எப்படி இருப்பார்னா ஒரு மன குழப்பமான ஒரு மனநிலையும் சோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஒரு விதமான விரக்தி. அதே போல் இந்த ஜாதகருடைய தன்மை பிரகாரம் இந்த மிதுன லக்னக்காரருக்கு, மிதுன ராசிக்காரருக்கு எப்படி இருக்குன்னா ஒரு பதட்டத்தை, ஒரு ப்ரெஷர், ஒரு விதமான ஒரு மன அழுத்தம், சஞ்சலங்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது.
காரணம் என்ன அப்படின்னா, புத பகவான் வக்ரகம் பெறுகிறார். வக்ரகம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் புதனுக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். புத கேது தொடர்பு நடக்கும், சூரிய கேது தொடர்பு நடக்கும், சுக்கிர கேது தொடர்பு நடக்கும். ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் கேதுபிடியில் இருப்பார், மூன்றாம் அதிபதியாக வரக்கூடியவர் கேதுபிடியில் இருப்பார். அப்போ இந்த இடத்துல லக்னாதிபதி கேது வக்ரகத்தில் இருப்பார். அப்போது இந்த இடத்தில் அவருக்கு மன சஞ்சலங்களோ போராட்டங்களோ கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் நாம் தகுந்த பரிகாரங்களை மேற்கொள்ள வேண்டும். லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சந்திர பகவான் எப்படி இருக்கிறார்? ராகுவோட பிடியில் இருக்கிறார், கேதுவோட பிடியில் இருக்கிறார். இந்த இடத்துல எப்படி இருக்கிறார்? பலமாக இருக்கிறார்னா இப்போ இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு எந்தவித ஒரு பாதிப்பும் இல்லை, போராட்டங்கள் இல்லை. இப்போது அவருக்கு அஷ்டமத்தில், அதாவது சனி பகவான் அந்த அஷ்டமத்துலேருந்து எட்டாம் ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியத்தில் வந்து சனி பகவான் வந்துட்டார். பாக்கியத்தில் வந்து சனி பகவான் ராகுபகவான் சேர்க்க பத்தாம் இடத்துல ராகுபகவான், தொழில்கள் வலுப்பெறக்கூடியதாக இருக்கும், பாக்கியங்கள் வலுப்பெறக்கூடியதாக இருக்கும். ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா போது அஷ்டமிக்கிறார். பன்னிரெண்டாம் அதிபதி விரயமும் இங்கே பெருசாக இல்லை. அதே போல் ஆழ்மன திடமான சிந்தனை, முடிவெடுக்கிறதுல ஒரு மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள் எல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த ஆவணி மாதத்தில் சரியான முடிவுகள் நீங்கள் நான் எடுத்துடலாம், ஆவணியில் ஒரு முடிவெடுப்போம் அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. ஏன்னா ஆழ்மனதில் நமக்கு ஒரு ஆழ்மன ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் அஷ்டமனம் பெறுகிறார். அதனால் அந்த அஷ்டமனம் பெறதில் நம்ம இப்போ வேண்டாம். அப்போ இந்த அஷ்டமனத்திலேருந்து வெளியே வரக்கூடிய காலகட்டமாக நம்ம வரும்பொழுது பார்த்தோம்னா சுக்கிரன் நீசமாக இருப்பார். சுக்கிரன் நீசமாக இருக்கிற காலகட்டத்தில் பண்ணால் ஆழ்மன சிந்தனை அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான் நீசமாக இருந்தாலும் அந்த நேரத்திலையும் நம்ம ஒரு சில முடிவுகள் எடுக்க, எப்போ முடிவுகள் எப்போ எடுக்கணும் அப்படின்னா அஷ்டமனத்திலிருந்து சுக்கிரன் எப்பொழுது வெளிவருகிறாரோ அப்பொழுது ஒரு முடிவெடுத்து அவர்களுக்கு பாக்கியம் பலம் எப்படி இருக்குதுன்னு நம்ம ஆராய்ந்து நாம் சொன்னோமானால் அவருக்கு பலத்தை பெறக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு மனம் ஒரு மனோதிடத்தை தரக்கூடிய ஒரு தன்மை இப்பொழுது அவருக்கு இருக்குதானே? இப்போ இல்லை. மனக்குழப்பம், சஞ்சலம், போராட்டம், ஒரு விதமான விரக்தி, வலி, வேதனை இந்த மாதிரிலாம் இந்த ஜாதகருக்கு இருந்து கொண்டே இருக்கும். லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் எங்கே இருக்கிறாருன்னா ஆட்சியாக இருக்கிறார். சூரிய பகவான் ஆட்சி இருப்பது நல்லதா அப்படின்னா சூரிய பகவான் மூன்றாம் அதிபதி தைரிய வீரிய ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய ஒரு சூரிய பகவான் ஆட்சி பெறுகிறார். அதனால் இங்கே சூரியன் ஆட்சி பெறுவது இந்த ஜாதகருக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தைரிய வரி வீரிய ஸ்தானத்தை ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை தரக்கூடியது. பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், மறைவு ஸ்தானாதிபதியெல்லாம் எப்படி இருக்கணும், மற மறைஞ்சிருக்கணும். அப்போ இங்கே சூரியன் மறைஞ்சிருந்தாலும் ஆட்சி பெறுகிறார். அப்போ ஆட்சி பெறது இந்த ஜாதகருக்கு நன்மையை தருகிறார். அவர் லக்னத்திற்கு சந்திரனுக்கு மூன்றாம் இடத்துல மறைகிறார், இருந்தாலும் ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெறுவது இந்த லக்னத்திற்கு ஒரு மனோதிடத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது.
இங்கே ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் யார் பார்த்தோம்னா குரு பகவான். குரு பகவான் எப்படி இருக்கிறார் அப்படின்னும் போது குரு பகவான் இங்கே லக்னத்துக்கு பன்னெண்டில் செவ்வாய் குரு சேர்க்கை. அப்போ செவ்வாய் குரு சேர்க்கை நன்மையை பிறக்குமான ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவரும் பத்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் இங்கே பன்னெண்டில் இருந்தாலும் அவர்களுக்கு இங்கே பலவீனத்தை தரல. பாதகாதிபதியாக வரக்கூடியவர் மறையிறார். மறையும் போது குரு மறைஞ்சால் இந்த பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், குரு மறைஞ்சிட்டாருங்க, இந்த நேரத்தில் யோகம் இல்லை, பாக்கியம் இல்லை, பலம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் இந்த இடத்துல பன்னிரெண்டில் மறைவது ஒரு பலத்தை தரும். இப்போ நம்ம வந்து பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், குரு பார்வை இருக்குதா, திருமணத்துக்கு குரு பார்வை இருக்குதா, குரு பார்க்குறாரா, அப்போ இந்த இடத்துல பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் பன்னெண்டில் மறையிறது நல்லதா அப்படின்னும் போது இந்த இடத்தில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஜீவசமாதி வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். அப்போ ஜீவசமாதி வழிபாடுகளை எந்த அளவுக்கு நாம் மேற்கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் ஒரு சுபிட்சத்தையும் ஆனந்தத்தையும் பாக்கியத்தையும் தொழிலில் ஒரு மேம்பாட்டையும், அதாவது கலத்திரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நிலையையும் நமக்கு மேம்படுத்தி யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியவராக இருப்பார். இந்த ஜீவசமாதி வழிபாடை நம்ம எங்கெங்கெல்லாம் கும்பிடலாம் அப்படின்னும் போது வந்து பார்த்தோம்னா நமக்கு பொதுவாக வந்து திருவண்ணாமலையில் இருக்க ஜீவசமாதிகள் நம்ம வந்து ரமண மகரிஷி ரமணாசிரமத்தை நம்ம கும்பிடலாம். சேஷாதிரி ஆசிரமம் இருக்கிறதுலே ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு சேஷாதிரி ஆசிரமம். திருவண்ணாமலை இன்னும் குகை நமச்சிவாயர் கோயில் இருக்குது. நிறைய பேர் அங்கே குகை நமச்சிவாயர் கோயிலுக்கு போகிறாங்க. எப்படி அதாவது குகை நமச்சிவாயர் கோயிலுக்கு ரொம்ப விசேஷமான இடம் குகை நமச்சிவாயர், ரொம்ப ஜீவசமாதி இடம். அதனால் அந்த இடத்துல வந்து நம்ம போய் பார்க்குறதே நமக்கு ரொம்ப விசேஷம் இருக்கும். இது மலை மேலே இருக்கும். அப்புறம் நம்ம திருவண்ணாமலையில் நிறைய ஜீவசமாதிகள் இருக்குது. சேஷாதிரி கோயில் இருக்குது, ரமணாசிரமம் இருக்குது, ஈசானிய ஞானதேசிகர் இருக்கிறாரு, அருணகிரிநாத சித்தர் இருக்கிறாரு. கோவில் உள்ளேயே ஜீவசமாதிகள் ஏகப்பட்டது இருக்குது. இடைக்காட்டு சித்தர் ரொம்ப விசேஷமானவர். அப்போது நம்ம சிவன் கோவிலில் சிவனை நம்ம வழிபடும் போது இடைக்காட்டு சித்தர் வழிபாட்டு முறையை நம்ம பண்ணிடுறோம். இப்போ நம்ம சித்தர் வழிபாடு வேறு எங்கே வேறு ஏதாவது இடத்துல இருக்குதான்னா சிவனை நம்ம கும்பிடும் போதே அவர் இடைக்காட்டு சித்தர் ஸ்தாபித்த ஒரு இடம் தான் நமக்கு வந்து சிவன். அதனால் அதே இடத்துல தான் அதே ரூபமும் சித்த வழிபாட்டு முறையில் தான் இருப்பார். அக்னி சுரூபமாகவும் பாக்கியமும் பலமாக இருப்பார். அதனால் இந்த ஜீவசமாதி வழிபாடுகள் எல்லாம் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியது. காஞ்சிபுரத்தில் நமக்கு வந்து நேராக காஞ்சி மகா பெரியவா மடத்துக்கு போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வர்றது. அதே போல் நமக்கு இப்போ நம்ம இதெல்லாம் நம்ம பண்ணும்போது இப்போ நம்ம ஒரு மடத்துக்கு போகிறோம், பசுக்கு தேவையான தீவனங்களை வாங்கி கொடுத்துட்டு நம்மளால் நம்ம கைங்கரியங்கள் எந்த இடத்துக்கு போனாலுமே நம்ம ஏதாவது ஒரு பழங்களையோ பூக்களையோ வாங்கி எடுத்துகிட்டு போய் நம்ம கொடுத்துட்டு நம்ம பெரியவங்களை எப்படி தரிசனம் பண்ணும்போது நம்ம வெறுங்கையோட போய் பார்ப்போம். அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளால் இயன்றது பழங்களோ நமக்கு வந்து பூக்களோ வாசனை திரவியங்களோ ஏதாவது கொண்டு போய் கொடுத்துட்டு சுவாமியை பார்த்துட்டு நம்ம சுவாமிக்கு நம்ம நம்ம அந்த கைங்கரியங்கள் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு யோகமும் பாக்கியம் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். தொழில்கள் மேம்படக்கூடியதாக இருக்கும், வருமானங்கள் பெருகக்கூடியதாக இருக்கும், வசதி வாய்ப்புகள் பலப்படக்கூடியதாக இருக்கும். அதெல்லாம் நினையர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஜீவசமாதி வழிபாடை மேற்கொள்ளுங்கள். யோகமும் பாக்கியம் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமையும்.